திருமுதுகுன்றம் சேக்கிழார் செந்தமிழ் சங்கம் பதினைந்தாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை விழா. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் திருமுதுகுன்றம் சேக்கிழார் செந்தமிழ் சங்கம் பதினைந்தாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை விழா மங்கள இசையுடன் தொடங்கியது. அறக்காவலர் செல்வி முருகன் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து தெய்வ சேக்கிழார் குரு பூஜை மற்றும் திருவீதி உலாவும் நடைபெற்றது. சேக்கிழார் செந்தமிழ் சங்க கைலாய வாத்திய தலைவர் வழிபாட்டு சங்க அறக்காவலர் சித்தாந்த ரத்தினம் முத்துக்குமரன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து சிவனடியார் கூட்டம் சார்பில் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேக்கிழார் செந்தமிழ் சங்க ஒருங்கிணைப்பாளர் பொன்துரை, தலைவர் பரமசிவம், செயலாளர் சந்திரகுப்தன், பொருளாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட சிவனடியார்கள் பலர் கலந்து கொண்டனர்.